மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
குழந்தைகளுக்கே உரித்தான சிறுவர் உலகை மீண்டும் வெல்வதே இலக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உலக சிறுவர் தின செய்தி.
குழந்தைகளுக்கே உரித்தான சிறுவர் உலகை மீண்டும் வெல்வதே எமது மறுமலர்ச்சி பணிகளின் இறுதி இலக்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உலக சிறுவர் தின செய்தியில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட சிறுவர் தின செய்தியிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உலகம் குழந்தைகளுக்கே சொந்தம், அவர்களின் உலகத்தை நம் கைகளால் உருவாக்குவோம். வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு, சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அழிவு, கல்வியில் ஏற்றத்தாழ்வு, சமூக சூழ்நிலைகளில் ஏற்றத்தாழ்வு, போதைப்பொருள் மற்றும் தொழில்நுட்பத்தின் தவறான பயன்பாடு ஆகியவை இந்த மிலேனியத்தின் குழந்தைகள் எதிர்கொள்ளும் சவால்களாக நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். மேலும் நமது மறுமலர்ச்சி காலப்பணியின் உறுதியான குறிக்கோள் குழந்தைகளின் உளவியல் வளர்ச்சியை தடுக்கும் சமூக காரணிகள், மன அழுத்தம் நிறைந்த தேர்வை மையமாக கொண்ட கல்வி முறை போன்ற தப்பெண்ணங்களில் இருந்து தற்போதைய தலைமுறை குழந்தைகளை விடுவித்து மீண்டும் வெற்றி பெறச் செய்வதேயாகும். குழந்தைகளின் உலகம் குழந்தைகளுக்கு சொந்தமானது. மனதாலும் உள்ளத்தாலும் ஆரோக்கியமான குழந்தைகளின் தலைமுறையை பெற்றெடுப்பதன் மூலம் எதிர்காலத்தில் உலகை வெல்லும் சுதந்திரமான மற்றும் சுதந்திரமான கற்பனை கொண்ட ஒரு உன்னதமான மனிதனை உருவாக்குவோம் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்காக மனிதநேயம், பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் ஆகியவற்றுடன் கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்கும் இயற்கை வளங்கள் நிறைந்த சுற்றுச்சூழல் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கும் தேவையான அரசியல் மாற்றத்தை மேற்கொள்ள நாங்கள் உறுதி அளிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இனப்பிரச்சினைக்கு தீர்வை நோக்கி சர்வஜன வாக்கெடுப்பு. அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவிப்பு.
புதிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்கும் முயற்சிகள் ஆரம்பமாகும் என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய அரசமைப்பு உருவாக்கப்பட்டதும் அதனை சர்வஜன வாக்கெடுப்பிற்காக மக்கள் முன் சமர்ப்பிப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இடம்பெற்றது ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டார். புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்வதற்காக நாடாளுமன்ற தேர்தலிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள அமைச்சரவை பேச்சாளர், இனப்பிரச்சினைக்கு தீர்வை பொறுத்தவரை புதிய அரசமைப்பை உருவாக்கி மக்களின் முன்னால் சர்வஜன வாக்கெடுப்பிற்காக சமர்ப்பிப்போம் என எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக தெரிவித்துள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
ரத்து செய்யப்படும் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள்.
அனைத்து முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் நாடாளுமன்றத்தை கலைத்தவுடன் ரத்து செய்யப்படும் என நாடாளுமன்றத்தின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி குசானி ரோகணதீர குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திடம் அறிவித்துள்ளார். குறித்த கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதை அனைத்து அமைச்சர்களுக்கும் தனிப்பட்ட ரீதியிலும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் துணை பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை பணியாளர் சட்டத்தரணி சமிந்த குலரத்ன தெரிவித்தார். அதன்படி அரசியல் அமைப்பின் நிர்ணய சபை உறுப்பினர்களான சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அமைச்சர்கள் தவிர நாடாளுமன்றத்தின் ஏனைய 219 பேர் மற்றும் அவர்களுக்கு நெருங்கிய உறவினர்களின் குறித்த ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்படும். சாதாரண முறைப்படி அமைச்சர்களுக்கு, ராஜாங்க அமைச்சர்களுக்கு, அவர்களின் மனைவிமாருக்கு மற்றும் 18 வயதுக்கு குறைந்த அவர்களின் பிள்ளைகளுக்கு ராஜதந்திர கடவுச்சீட்டு சிறப்புரிமைகள் கிடைக்கப்படுகின்றன. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாத்திரமன்றி அவர்களின் மனைவிமாருக்கு அல்லது கணவருக்கு குறித்த கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் ரத்து செய்யப்பட்ட ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு அறியப்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது.
வடகிழக்கில் கல்வி மான்களை தேடும் தேசிய மக்கள் சக்தி.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தேசிய மக்கள் சக்தி வடகிழக்கில் கல்விமான்களை தேடி வருகின்றது. ஓய்வு பெற்ற வைத்திய நிபுணர்கள் மற்றும் கல்வியாளர்கள் என பல தரப்புகளையும் திசைகாட்டி சின்னத்தின் கீழ் வடகிழக்கில் பெரும்பான்மையின் கட்சியின் சிறுபான்மையின் பிரதிநிதிகளாக போட்டியிட வைக்க முயற்சிகள் தொடர்கின்றது. இதனிடையே இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட ஏனைய கட்சிகள் முன்வராவிட்டால் தமிழரசு கட்சி தனித்து தேர்தலை எதிர்கொள்ள தயார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதனிடையே இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானம் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முடிவு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்படும் என tamil தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ந. ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். எனினும் tamil பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கும் பொருட்டு அம்பாறை மற்றும் திருகோணமலையில் tamil தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து போட்டியிட முடியும் என தெரிவித்துள்ளார்.
மாற்றத்திற்கான மனிதர்களை மக்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்திற்கு அனுப்ப tamil மக்கள் விருப்பம். தமிழர் சம உரிமை இயக்கம் தெரிவிப்பு.
இன்று tamil தேசிய களத்தில் தூய்மையான மாற்றத்திற்கான மனிதர்களை மக்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்திற்கு அனுப்ப tamil மக்கள் விரும்புகின்றனர். இளையவர்களும் பெண்களும் நிபுணர்களும் இந்த குழுமத்தில் கணிசமான எண்ணிக்கையில் இருக்க விரும்புகின்றனர். அதே நேரம் tamil தேசிய இனம் தன் உரிமைகளை இன்னும் இத்தீவில் பெற்றுக்கொள்ளாத நிலையில் தியாக வேள்வியை கடந்து இன அழிப்பிற்கு உள்ளாகி பரிகார நீதியையும் நிரந்தர சமஷ்டி அடிப்படையிலான தீர்வையும் கோரி நிற்கின்ற சூழலில் கட்சி அரசியலை தாண்டி tamil தேசிய கொள்கை அரசியல் தலைமை முன்னெடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். முதிர்ந்த அரசியல் தலைவர்கள் வழிகாட்ட நிபுணத்துவமும் பல்பரிமாண ஆளுமையும் tamil தேசிய பற்றுறுதியும் கொண்ட tamil தேசிய செயற்பாட்டாளர்கள் அணி வடகிழக்கில் கணம் காண வேண்டும் என்பது இன்று தமிழர்கள் அனைவரது கனவாக இருக்கின்றது. கோட்பாட்டு தளத்தில் tamil மக்கள் பேரவை, tamil மக்கள் பொதுச்சபை என்பவற்றின் கருத்தாணைகளை tamil தேசிய அரசியல் சித்தாந்தமாக ஏற்றுக்கொண்டு சமகால வாழ்வியல் விடயங்களையும் உள்வாங்கிய தேர்தல் விஞ்ஞாபனத்தை இந்த tamil பொது வேட்பாளர் அணியினர் கொண்டிருப்பர். இதற்கான வடகிழக்கு தழுவிய தூய tamil தேசிய முகங்களை தொகுதி வாரியாக அனைத்து சமத்துவ பிரதிபலிப்புகளுடன் கண்டறிய உதவுமாறு தமிழர் சம உரிமை இயக்கம் அனைத்து tamil மக்களுக்கும் அறைகூவல் விடுக்கின்றது. அனைத்து சிவில் சமூக பிரதிநிதிகள், பல்கலைக்கழக சமூகம், மாதர் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், அரசியல் இயக்கங்கள் இதில் தங்கள் பங்களிப்பை இதய சுத்தியுடன் ஆற்ற முன்வருமாறு வேண்டுகின்றோம் என தெரிவித்துள்ளனர். tamil தேசிய நலனை முன்னிறுத்தும் பொது வேட்பாளர்களாக பாராளுமன்ற tamil மக்கள் பிரதிநிதித்துவத்திற்கான தேர்தலை எதிர்கொள்வர். கட்சி அரசியலை கடந்த இத்திட்ட முன்மொழிவிற்கு அனைத்து தமிழர்களது ஆதரவையும் பங்கு பற்றுதலையும் வேண்டி நிற்கின்றோம் என தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கன் விமான சேவை தொடர்பாக புதிய ஜனாதிபதி எடுத்த தீர்மானம்.
ஸ்ரீலங்காவின் விமான சேவையின் பங்குகளின் 51% விற்பனை செய்ய கடந்த அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் விமான சேவையின் பங்குகளை விற்பனை செய்ய அரச தொழில் முயற்சி மறுசீரமைப்பு பிரிவு நடவடிக்கை எடுத்திருந்தது. இதற்கமைய தனியார் முதலீட்டாளர்களை இணைத்துக் கொள்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனை கைவிட்டு srilanka விமான சேவையின் முகாமைத்துவத்தை செயற்திறன் மிக்கதாக மாற்றுவது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்தினால் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
52 இடங்களில் RSS பேரணிக்கு அனுமதி, உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
வரும் அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் RSS இயக்கத்தினர் நாடு முழுவதும் பேரணி நடத்துவது வழக்கம். இந்த RSS பேரணி தமிழ்நாட்டில் அக்டோபர் 6ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக தமிழ்நாட்டில் 58 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அங்கு RSS பேரணி நடத்துவதற்கு அனுமதி கேட்டு தமிழக காவல்துறையினரிடம் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறையினர் 42 இடங்களில் அனுமதி அளித்து 16 இடங்களில் பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டு அனுமதி மறுத்துள்ளனர். இதனை அடுத்து RSS சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கானது நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலையில் விசாரணை நடைபெற்று வந்தது. உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியும் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பது நீதிமன்ற அவமதிப்பு போன்ற செயலாகும். RSS பேரணிக்கு இனி எதிர்காலத்திலும் அனுமதி மறுக்கக்கூடாது. அவ்வாறு அனுமதி மறுக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கடுமையான கருத்துக்களை இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கூறினார். இதனைத் தொடர்ந்து அரசு தரப்பில் கூறுகையில், அனுமதி மறுக்கப்பட்ட 16 இடங்களில் 10 இடங்களுக்கு நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்றும் 6 இடங்களில் குறிப்பிட்ட சில காரணங்களால் அனுமதி அளிக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தமிழ்நாட்டில் 52 இடங்களில் RSS பேரணிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்றும் மீதமுள்ள 6 இடங்களில் உரிய பாதுகாப்பு குறிப்பிட்ட நிபந்தனைகள் விதித்து பேரணி நடத்த தமிழக காவல்துறை அனுமதி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டார்.
விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாடு எதிர்வரும் 27ஆம் திகதி.
விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதலாவது மாநாடு எதிர்வரும் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெற உள்ளது. இம்மாநாட்டிலேயே விஜய் அவரது கட்சி கொடியின் அர்த்தத்தையும் கட்சியின் கொள்கைகளையும் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கும் தொண்டர்களுக்கான அறிவுறுத்தல்களை கட்சி தலைமை வழங்கி வருகிறது. கட்சிக்கு எதுவிதமான அவப்பெயரும் ஏற்பட்டுவிடக் கூடாது, அதனை மனதில் கொண்டு செயற்பட வேண்டும் என நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு விஜய் வலியுறுத்தியுள்ளார். இம்மாநாட்டிற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் குறைந்தது 10,000 பேரையாவது வரவழைக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அவ்வாறு வருகை தரவுள்ள தொண்டர்களின் வாகன பதிவு எண், இன்சூரன்ஸ், RC புத்தக தகவல்கள் போன்றவற்றை முன்கூட்டியே கட்சி தலைமைக்கு அனுப்பிவிட வேண்டும் என விஜய் திடீரென உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் மாநாட்டுக்கு வருகை தருபவர்கள் வரும் பொது வாகனங்களுக்கு யாரேனும் தடை ஏற்படுத்தினாலோ அல்லது வாகனங்களால் எழும் சிக்கல்களை தீர்ப்பதற்காகவும் தனியாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மேற்கு லண்டனில் பிரபல பாடசாலை ஒன்றின் முன் 14 வயது மாணவி மீது அசிட் தாக்குதல்.
மேற்கு லண்டனில் உள்ள ஒரு பள்ளிக்கு வெளியே 14 வயது சிறுமி அமிலத்தன்மை கொண்டதாக கருதப்படும் ஒரு பொருளினால் தாக்கப்பட்ட நிலையில் காயமடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெஸ்ட்போன் பூங்காவின் அல்பிரட் சாலையில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு வெஸ்ட்மினிஸ்டர் அகாடமியின் ஊழியர் ஒருவர் பெருநகர காவல்துறை அதிகாரிகளை வரவழைத்துள்ளார். இந்த அமில வீச்சு தாக்குதலில் 14 வயதுடைய சிறுமி, 16 வயதுடைய சிறுவன் மற்றும் 27 வயதுடைய பெண் ஒருவரும் பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து வெஸ்ட்மினிஸ்டர் அகாடமி மூடப்பட்டது. பாடங்கள் ஆன்லைனில் நடைபெறுவதாகவும் ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணிபுரிவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
லெபனான் மீது தரைவழி தாக்குதல்களை தொடங்கியுள்ள இஸ்ரேல், அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எதிர்ப்பு.
இஸ்ரேல் ராணுவம் ஒரு வாரத்திற்கு மேலாக லெபனானில் கிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இத்தாக்குதலில் சுமார் 1000 பேர் உயிரிழந்துள்ளதோடு 10 லட்சத்துக்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் அவரது மகள் ஜைவுனம் கொல்லப்பட்டனர்.
இந்த உயிரிழப்பினால் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பின்னடைவை சந்தித்துள்ளனர். இதனை பொருட்படுத்தாத இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதலில் 109 லெபனானியர்கள் உயிரிழந்துள்ளனர். இதுவரையில் வான்வழியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வந்த இஸ்ரேல் நேற்று திங்கட்கிழமை முதல் தரைவழி தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் படைகள் மீது ஹிஸ்புல்லாவும் தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதாக அவ்வமைப்பு அறிவித்துள்ளது. இதற்கிடையில் லெபனான் மீதான இஸ்ரேலின் தரைவழி தாக்குதலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி போர் நிறுத்தத்தையும் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அதற்கு உடன்படுவதாக தெரியவில்லை என தகவல்கள் வெளியாகின்றன. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.